பேபி குட்டி,
என்ன பின்னாடி என்னமோ இருக்கு போல.
சர்ப்ரைஸ்!
சர்ப்ரைஸா? என்னது? டைமண்ட் நெக்லஸா கோல்டு நெக்லஸா?
டைமண்ட் நெக்லஸ் கோல்டு நெக்லஸா? அவனே தொழில் பண்ணுறதுக்கு காசு இல்லாமல் நான் நாய் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்போ தான் டைமண்ட் நெக்லஸ்ஸு கோல்டு நெக்லஸ்ஸு இவங்க கிழிக்கிற கிளிப்புக்கு.
சொல்லு என்னது? ஒருவேளை ரிங்கா?
ரிங்கும் இல்லை பொங்கும் இல்லை, நம்ம கடை திறக்கிறோம்ல, அதான் இன்விடேஷன் அடிச்சுட்டு வந்தேன், அதை தான் கொண்டு வந்தேன். நீ நினைக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. தா புடி.
இதுதானா? நான் கூட என்னென்னமோன்னு நினைச்சேன்.
ஏன் இதனோட விலை 2 ரூபான்னு நினைக்கிறியோ?
அப்படின்னு இல்ல, நீ தான் சொன்ன தொழில் ஆரம்பிச்சா அவ்வளோ கொடுப்பேன் இவ்வளோ கொடுப்பேன்னு. அதான் வீட்டு டுவெண்ட்டியோன்னு நினைச்சேன் வித்த நகையலான்னு.
இப்போதானம்மா தொழில் ஆரம்பிச்சிருக்கோம், கடையே நாளைக்கு தான் திறக்க போகிறோம். இன்விடேஷன் தெரிஞ்சவங்களுக்கு தெரியாதவங்களுக்குன்னு எல்லாத்துக்கும் போய் கொடுக்கணும். கொடுத்தா தானே இனி எல்லாம் பண்ண முடியும். முதல்ல இன்விடேஷனை ஒழுங்காக பாரு, அப்புறமேட்டுக்கு நீ பேசு.
அழகா இருக்கு.
அழகா மட்டும்தான் இருக்கா, உன் அறிவை கொஞ்சம் யூஸ் பண்ணி பாரு.
இதுல என்ன இருக்கு பாக்குறதுக்கு?
ஏய் தங்கப்பிள்ள, ஆஃபீஸோட பேரை பத்தியாடா எப்படி?
ஆஹா, நான் கூட நினைச்சேன் சும்மா தான் என் பேரை வைக்கிறேன்னு சொல்றீங்கன்னு. கடைசியில பார்த்தா உண்மையாவே என் பேரை தான் வச்சிருக்கீங்களா?
ஆமாட்டா பட்டுக்குட்டி, உன் பேரை வைக்காம ஊர்ல உள்ளவங்க பேரை வைப்பேன் எப்படி? லைலா சிட் ஃபண்ட்ஸ்.
ஐயோ சூப்பர்! நான் நினைச்சு கூட பார்க்கல தெரியுமா?
நம்ம பிஸ்னஸ் மட்டும் எல்லாத்துக்கிட்டையும் தெரிஞ்சு எல்லாரும் நம்மளோட ஃபண்டு போட்டு எல்லாம் பண்ணாங்கன்னு வையே, அதுக்கப்புறம் நம்ம காட்டில் பணம் மழை தான். இப்போ நீ கொண்டு வந்தது என்ன நகை? உனக்கு அதுக்கப்புறம் 500 1000ன்னு கொண்டு வந்து தங்க கட்டியே இறக்கிற மாட்டேன். கோவில் எப்படி சாமிக்கு தங்க கோபுரம் தங்க கலர்ல எல்லாம் பண்றாங்க, அந்த மாதிரி உனக்கு தங்கத்துல ஒரு மணி மண்டபமே கட்டிடுவேனே.
அப்பனா எனக்கு தங்கத்திலே தாஜ்மஹால் கட்டுறியா?
எப்ப சாகுறேன்னு மட்டும் சொல்லிச்சலாம், அடுத்த நிமிஷமே கட்டிடுறேன்.
என்னது?
ஐயோ தங்கப்புல, நீ நினைக்கிற மாதிரி இல்லடா. தாஜ்மஹால் வந்து மும்தாஜோட நினைவா கட்டுனது தானே. அதான் நீ உயிரோட இருக்கும்போது உனக்கு மாளிகையை கட்டணும்னு நினைக்கிறேன். நீ செத்ததுக்கு அப்புறம் கட்ட வேண்டிய தாஜ்மஹாலை பத்தி சொன்னியா, அதனால அப்படி சொன்னேன்டா. சும்மா காமெடி, ஊ சும்மா ஒரு ஜாலி ஜாலி.
கொஞ்சம் விட்டா என் தலையில ஏறி தபையில வச்சிருவியே. இந்த சாலி கீழே பண்ணன்னு வச்சுக்க, முடிஞ்சிருவோம் சோழி.
சரிடா பட்டுக்குட்டி, நம்ம நாளைக்கு கடை திறக்க போறோம். நம்ம ரெண்டு பேரும் பர்ச்சேஸுக்கு போவோமா?
என்ன சேலை துணி தானே எடுப்போம், வேற என்னத்தை போய் எடுக்க போறோம்? இதில் என்ன போய் பர்ச்சேஸு? ஏற்கனவே எடுத்ததுல ஒன்று போட்டு வரேன்.
டேய் தங்கப்பிள்ள, சாதாரணமாக நினைக்காதடா. நீ இப்போ ஓனருடா, ஓனராட்டம் பேசு. சாதாரண சேலையை கட்டிட்டு வருது, உன்னை மாடர்ன் ட்ரெஸ்ஸில் மாடர்ன் மகாராணி மாதிரி கொண்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீ என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்க?
சொல்றது நல்லா தான் இருக்கு.
துணி போட்டாலும் சூப்பரா இருக்கும்டா.
அப்படின்றீங்க?
ஆமான்றேன்.
ம்.
ஒரு 1 லேக் ருபி எடுத்துட்டு வாடா, ரெண்டு பேரும் பர்ச்சேஸை முடிச்சுட்டு வருவோம்.
1 லட்சமா?
என்னடா 1 லட்சம்டா? நம்ம கடையை மட்டும் திறந்துட்டோன்னு வைய, அதுக்கப்புறம் ஊர்ல உள்ளவங்களாம் நம்ம கிட்ட தான்டா சீட்டு போடுவாங்க, ஃபண்டு வாங்குவானுங்க. அப்படிலாம் வாங்கினாங்கன்னு வையே, நம்ம லட்சக்கணக்கில் வீடு வாங்கலாம்டா, லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் கார் வாங்கலாம்டா. இப்போ நீ சாதாரண 1 லட்சத்துக்கு நீ இப்படி பண்ற.
காசெல்லாம் தண்ணியா கரையுது. அதான்.
யாரு இந்த மாமன் இருக்கேன் உனக்காக, நீ எதை பத்தி யோசிக்க கூடாது சரியா? முதல்ல கிளம்புடா. உனக்கு ஒரு 50,000க்கு ட்ரெஸ்ஸு, எனக்கு 50,000க்கு கோட் சூட்டு, ரெண்டு பேரும் அப்படியே ஜோரா வந்து இறங்குறோம். அப்பதான் நம்மலாம் இப்படி இருக்கோம்னு சொல்லி நம்மளோட போட்டோவெல்லாம் நியூஸ் பேப்பர்ல போட்டு நம்ம கிட்ட வந்து சீட்டு ஃபண்டெல்லாம் கட்டணும்னு சொல்லி எல்லாம் வருவாங்க. காசை இறைச்சாதான்டா, இறைக்கிற கேணி தான்டா ஊரும், புரிஞ்சுக்கடா.
ம்.
இங்க பாரு, இறைக்கிற கேணி தான் தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். இறைக்காத இடம் இங்கேதான் யாருமே இல்லையேன்னு சொல்லிட்டு அப்படியே இருக்கும். புரிஞ்சுக்கடா. எந்த அளவுக்கு இப்ப நம்ம காசை இறைக்கிறோமோ அந்த அளவுக்கு அடுத்த மாசம் நம்ம காசை கொலையா வச்சிருப்போம்.
கொலையாவா?
ஐயோ தங்க சிலிப்பாவுதுடா உன்கிட்ட பேசினா மட்டும். சொலையா சொலையா வச்சிருப்போம். போடா பட்டுக்குட்டி, போய் காசை எடுத்துட்டு வா, ரெண்டு பேரும் ஜம்முன்னு போயிட்டு வருவோம்.
ம்.
அப்பா கட்டுன பொண்டாட்டிக்கிட்ட 10 ரூபா வாங்கறதுக்குள்ள கழுத காலே விழுந்துடலாம் போல இருக்கே. எவ்வளோ நேரம் பேசுறது? எம்மாடி அம்மா, தொண்டை தண்ணியை வத்திரும் போல இருக்கு. லைலு பேபி, வரும்போது கொஞ்சம் தண்ணி கொண்டு வாடா, நாக்கெல்லாம் வறண்டு போச்சு.
வேணும்னா அங்கேருந்து மோந்து குடி.
அங்கேயே நின்னுக்கிட்டு இருக்க, வாமா உள்ள வா, உன் வீடுமா இது.
ம்.
ஏத்த தயங்குறீங்க? உங்க வீடத்த உட்காருங்க.
இல்லை, அன்னைக்கு வந்தப்ப இதே இடத்துல வச்சு தான் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினீங்க. இப்போ அதே இடத்துல வந்து நிற்கிறோமா, அதான் பழசெல்லாம் நினப்பில் வந்துட்டு போகுது.
ஐயோ அம்மா, அப்ப அப்படி பண்ணோன்னா அதே மாதிரி இப்பயும் அதே மாதிரி பண்ணுவோன்னு நீ நினைக்கிறியா? உன் பையன்மா நானு. ஏமா நீ என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? எனக்கு எப்பமா நீ புரிஞ்சுப்ப?
அதுக்குன்னு இல்லை.
நீ முதல்ல உக்காரு, நீ உக்காரு முதல்ல.
ஆமா அத்தை, வண்டியில் வந்தது எனக்கே அவ்வளோ அலுப்பாக இருக்குது. நீங்கள் வயசான ஆள், உங்களுக்கு எவ்வளோ அலுப்பாக இருக்கும். உட்காருங்க.
ஏமா ஏமா என்னம்மா கீழே உட்காந்துக்கிட்டு இருக்க? சோபால உட்காருமா.
இல்லைப்பா, எனக்கு கீழேயே உக்காந்துக்கிறேன்.
அத்தை மேலே உட்காருங்க அத்தை. உங்கள் வீடு, முதல்ல கீழே உட்காராதீங்க, முதல்ல எந்திரிங்க, மேலே உட்காருங்க.
ம், சரிம்மா.
யாரு எங்க அம்மா வந்து எவ்வளவு நேரம் ஆனிச்சு? ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுத்தியாடி நீ?
நானும் இப்போ தானேங்க வந்தேன். அத்தையை உட்கார சொல்லியிருக்கேன், இந்தா வைக்கிறேங்க.
டேய் அப்பா, என்னடா பண்ணுற?
என்னங்க நான் என்ன பண்ணேங்க? எதுக்குங்க இப்போ என்ன அடிச்சீங்க?
இங்க பாருடி குந்தாணி, என் வீடு இது. எங்க அம்மாவுக்கு முழு உரிமை இருக்கு. எங்க அம்மாவுக்கு கேட்டோனையும் நினைச்சோனையும் என்ன வேணுமோ அதை பண்ண வேண்டியது உன் கடமை. அதை விட்டுப்புட்டு அப்புறம் பண்ணுவோம் இப்புறம் பண்ணுவோம்னு இருந்தேன்னு வையே, தொலைச்சு கட்டி போடுவேன் பாத்துக்க.
ஏங்க அத்தை உங்களுக்கு மட்டும்தான் அம்மாவா? ஏன் எனக்கு அம்மா மாதிரி இல்லையா?
உனக்கு அம்மா மாதிரி தாண்டி, ஆனா என்னை பெத்தவ என் அம்மா, தெரிஞ்சுக்க. அதனால போ, வேகமா போய் வேலையை பாரு.
இந்த போகிறேங்க.
டேய் தம்பி, என்னடா பழக்கம் பழகுற? கட்டினவளை யாராவது போட்டு அடிப்பாங்களா? நம்மளோட தானடா அவளும் வந்தா, அவன் மட்டும் என்ன மிஷினா? பாவம் இல்லையா?
உனக்கு வேணுங்கிறது செய்யறதுதான் இவளோட வேலையே, சரியா? வேணும் ஏது வேணும்னு கேட்டு செஞ்சு வாங்கி கொடுத்து சாப்பிடணும். எதை பத்தி யோசிக்காத, உன் பையன் நான் இருக்கேன் உன்னைய பாத்துக்கிறதுக்கு.
என்ன பண்ணுறது, காரியம் ஆகணும்னா எல்லா கஷ்டத்தையும் பொறுத்து போக வேண்டியதாக இருக்குது. முதல்ல இடத்த வைத்து காசை ஏற்பாடு பண்ணுவோம், அதுக்கப்புறம் மற்றதை பேசிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆள் எதுக்கு இப்போ என்னை அடித்தான், அதுக்கு உண்டான பதில் எனக்கு தெரிஞ்சாகணும். முதல்ல இந்த ஆளை அடித்து வெளுக்கிறேன் பாரு. இன்னைக்கு என் மேலேய கையை வச்ச இரு, அடித்த கையை முறிச்சு விட்றேன். அப்போ தான் நாளை பின்ன இவங்க அம்மாவுக்கு ஜால்ரா போடுறேன்னு என்ன அடிக்காமல் இருப்பான். இல்லைன்னா இதுதான் ஜாக்குன்னு என்னை அடி விழுரோட்டி போடுவான்.
சண்டை போட்டுக்காதடா தம்பி, சண்டை போட்டு என்னத்தடா சாதிக்க போகிறோம்? சண்டை போடக்கூடாது சரியா?
சரிம்மா சரி.
என்னங்க இங்கே கொஞ்சம் வாங்குங்க.
இன்னி என்ன சமையல் கடைக்கு தானே போனா, இல்ல சாமியார் எதுவும் போனியா? எதுக்கு இப்ப என்ன கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? எங்க அம்மாவுக்கு டீ தான் வைக்க சொன்னேன்.
ஐயோ டீ தாங்க வைக்க போகிறேன், பால் இல்லைங்க. அதான் பால் காப்பி வைக்க தான் பால் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லலான்னு கூப்பிட்டேன்.
எம்மாடி, எனக்கு பாலெல்லாம் ஒன்றும் வேணாமா, வர காப்பியே வைமா போதும்.
ஏம்மா நீ என்ன வரக்காப்பி குடிக்கிறது? இரு பாலை வாங்கிட்டு வரேன்.
இது இங்கே என்ன நடக்குதுன்னே எனக்கு ஒன்றும் புரியலையே. ஒரு பக்கம் என் மருமவை என்னை தங்க தங்கமாக தாங்குறேன், இன்னொரு பக்கம் என் பையன் எனக்கு எதுவும் செய்யலைன்னு என் மருமகளை போட்டு அடிக்கிறான். இது என்ன உண்மையா பொய்யா? ஐயோ, எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கே. உங்களை தான் நம்பி வந்திருக்கோம் சாமி. உள்ள குடும்பத்தில் சண்டை சண்டை சண்டைன்னு எப்போ பார்த்தாலும் பிரச்சனை தான். நாங்களும் என்ன தான் பண்ணுறதுன்னு எங்களுக்குமே ஒன்றும் புரியல. நீங்கள் தான் நல்லதாக பார்த்து சொல்லணுங்க.
அம்மா, இவங்க 3 பேர் ஜாதகத்தை பார்த்ததுல குடும்பத்துக்கே கொஞ்சம் போதாத நேரமா இருக்குமா?
ஐயோ,
ஏங்க உங்களை தான் நம்பி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். எங்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்லி வச்ச மாதிரியே தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் என் குடும்பத்தில் எல்லாம் நடக்குது. அதான் உங்களை கூட்டிகிட்டு வந்தேன். நல்லதாக பார்த்து சொல்லுங்கங்க. ஏற்கனவே மனசு நொந்து போய் வந்திருக்காங்க. ஏதாவது பரிகாரம்னாலும் சொல்லுங்க, அதையும் செஞ்சிடறோம்.
இல்லைங்க, இந்த குடும்பத்தில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை, மன நிம்மதி இல்லை, குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டி பிரிவு, புள்ள மேலே அக்கறை இல்லை, அப்படிதான் போய்கிட்டு இருக்கோம். சரிங்களா தப்புங்களா?
அப்படிதாங்க இருக்குது, அப்படிதான் இருக்குது. என் பையன் தான் என் பேத்தியை கூட்டிகிட்டு வந்து என் வீட்டில் உட்காந்துருக்கானே. என் மருமக ஒத்தையிலலாம் இருக்கா, நல்லா இருந்தாங்க. யாருக்கு என்ன பட்டுச்சோ இப்படி ஆகிப்போச்சுங்க.
சரி சரிங்க. இப்போ ஒரு விஷயம் நம்ம ஏதாவது பண்ணுறோன்னா யாருக்கிட்டையும் சொல்லாமல் பண்ணணும். ஆனால் இந்த ஜாதகக்காரர் வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடுறாரு. அதனால இது ஒரு சிலருடைய கோளாறு தான்.
ஐயோ, அப்போ ஆளுங்க யாராவது செஞ்சு வச்சிருக்காங்கன்றீங்களோ?
ஆமாங்க, இது நம்ம மனசு விட்டு போய் யார்ட்டையோ சொல்கிறோம், இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோன்னு. சரியாகிறதுக்கு முன்னாடியே அதை சொன்னால் என்ன ஆகும்? நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். அந்த காரியம் நடக்குமா? தடையாகும்ல. நம்ம கிட்ட பேசுகிறவங்க எல்லாருமே மனசுக்குள்ள நம்ம நல்லா இருக்கணும்னு கேட்டு பேசுவாங்களா? கிடையாது. இங்கே ஒரு பேச்சு, நம்ம போனதுக்கப்புறம் ஒரு பேச்சு அப்படின்னு தான் இருப்பாங்க. அதனால இவங்களுடைய கட்டத்தை பொறுத்த வரைக்கும் நேரம் குறவும் கொஞ்சம் பொல்லாமல் இருக்குது. யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. முக்கியமாக வந்து இவங்களை தனியாக விடுறது நல்லது இல்லை.
யாருங்க தனியாக விடுறது?
இந்த அந்த பையனுடைய மனைவியை.
ஐயோ, தனியாலங்க இருக்கா?
இந்த ஜாதகத்துக்கு இப்போ கொஞ்சம் பொல்லாத நேரமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் சூதானமாக இருக்கணும். இந்த தை மாதம் முடிகிற வரைக்கும் இவங்களுக்கு நேர கிரகம் அப்படி தான் இருக்குது, பொல்லாததா. நம்ம கடவுளை தான் நம்ம வேண்டணும். திக்கில்லாதவங்களுக்கு தெய்வம் துணைன்ற கதையாக இந்த மாதிரி நேரத்தில் கோயில் குளத்துக்கு போக சொல்லுங்க. நான் வெள்ளி செவ்வாயில துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட சொல்லுங்க. அடுத்து ஆக வேண்டியதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். சில பல இடையூறுகள்லாம் இருக்குது, அதை நீக்கணும் அப்படின்னா ஒரு 5000 ரூபா செலவாகும். பண்ணுறதுனா சொல்லுங்க, பண்ணிடுவோம்.
அட நீங்கள் வேறங்க, அங்கே வந்ததுக்கே என் புள்ள காசு செலவாகுதுன்னு திட்டுறா. அதில் 5000 எங்கே இருக்குங்க?
நீங்கள் கொஞ்சம் ஒரு பரிகாரம் இருக்குது, அதை பரிகாரத்தை பண்ணுனா அவங்க நல்லா இருப்பாங்க. அதான்
5000 தானேங்க, 10,000 பண்ணாலும் 20,000 பண்ணாலும் சரி, அவங்க நல்லா இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், அதை நாங்கள் பண்ணிடுறோம்.
இதை செய்யணும்னா முதல்ல புருஷன் பொண்டாட்டி ஒற்றுமையாக ஒரு இடத்துல இருந்து தான் செய்யணும். அவங்க ஆளுக்கு ஒரு மூலையில் இருந்தாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
அவ்வளோதானே சாமி, அடியை போட்டாவது என் பிள்ளைய கூட்டிகிட்டு வந்துடுறேங்க. ஏதாவது ஒன்று பண்ணி விடுங்கங்க, அவங்க நல்லா இருக்கணும். கஷ்டப்பட்டு இப்போ தான் வீடு வாசல் கட்டி நல்லா இருந்தாங்க, அதுக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனைங்க.
தை மாதம் வரைக்கும் கொஞ்சம் நேரம் கிரகம் பொல்லாப்பா இருக்குமா, அது அப்படித்தான் இருக்கும். தான் சும்மா தான் தான் சுழி சும்மா விடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்களே கம்முனிருந்தாலும் வீண் வம்பு விரயமும் இவங்களை தேடி வரும். இவங்க வீடு கட்டின உடனேயுமே ஏதாவது அது சுப நிகழ்வாக போய் அதுக்கு விரயமாயிருந்தா பிரச்சனை இல்லை. அதுலேயும் பிரச்சனை, இவங்க மன வாழ்க்கையிலையும் பிரச்சனைன்றதுனால தான் இவ்வளோ தூரமாக ஆயிருக்கு. நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். எத்தனையோ பேருக்கு நான் பண்ணியிருக்கேன். ஏம்மா உங்களுக்கே தெரியுமில்ல.